வணக்கம் நேர்களே, my India twenty four seven தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் திரு cn ramamoorthy வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஒரே பையனாச்சு, எப்படி வளர்த்துருப்பாரு, அது புள்ளையா அது? அப்படிப்பட்ட ஐயா உட்கார வச்சு கட்சிக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்துறது தப்பு இல்லை. என் மனசு உண்மையாக சொல்கிறேங்க, எனக்கு அவ்வளோ வருத்தமாக போயிடுச்சு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
எல்லாரும் நினைச்சிருக்காங்க டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இப்போதான் சண்டை, இப்போதான் பிரச்சனை நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை.
இவர் இப்படியே பண்ணிட்டு நல்லதுக்கு இல்ல.
பேசும்போது நெஞ்சு அடக்குது ஐயா சொல்றது கேட்டா.
என்ன உங்களுக்கு துக்கம் நெஞ்சு அடைக்குது?
யாருங்க? ஐயாவுடைய கட்சிங்க, ஐயாவுடைய ஆரம்பிச்சதுங்க.
ஏங்க அவர் என்ன சொல்றாரு? சத்தியம் பண்றாரு, நான் எந்த காலத்திலும் கட்சிக்கோ பதவிக்கோ எதுக்கும் வரமாட்டேன், ஏன் வாரிசு வராது.
அப்படியே சொன்னதே இல்லை, சும்மா இல்லை, அப்படியே சொன்னதே இல்லை.
ஏங்க நீங்க அதெல்லாம் தப்பா
சும்மா இஷ்டத்துக்கு இதே பேசினுக்கிறீங்க. உங்க பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
இல்லை.
ஐயா எல்லாம் அப்படி சொல்ல மாட்டாரு, வார்த்தையில வந்து கரெக்டா இருப்பாரு. காலத்திலும் கட்சியிலும் சங்கத்திலும் பதவி வகிக்க மாட்டேன்னு சொன்னாரு. பதவி வகித்தாரா?
இந்த நிறுவனர்ன்றாரு, அவர் பேர்ல தான் அறிக்கை வருது.
பொது கூட்டங்களுக்கு சொந்த செலவில் தான் வருவேன் இப்படி சொல்லக்கூடிய ஒரு மானஸ்த மானமுள்ள மனிதன் உலகத்துல எங்கேயாவது இருக்கிறாரா?
அவர் இன்ன வரலும் இவ்வளோ பெரிய மாட மாளிகை கோட கோபுரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளோ சொத்து சேர்ந்தது?
இப்போ எல்லா கூட்டங்களும் தன்னோட சொந்த செலவுல போறது இல்லையா?
எல்லாம் மக்கள் கொடுத்தது.
ஐயா, எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், என் செருப்பு கூட சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்குள் நுழையாது.
ம் ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுவீங்க?
அன்புமணிக்கு இதெல்லாம் கேட்டது யாரு? இதுக்கெல்லாம் பதவியெல்லாம் கேட்டது யாரு? ராமதாஸ் தானே போகிறாரு.
ஐயோ என்னையா இது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என் வாரிசுகள்
இப்ப பெருசா மாற்ற பாரு.
சாப்பாடு, டீ டீ காஃபி சாப்பிடலாமே, கூல்ட்ரிங்க்ஸ்
சாப்பாடு ஒன்றும் வேண்டாம் சார், படிங்க. இதை படித்தாலே எல்லாம் சாப்பிட்டா மாதிரி எனர்ஜெட்டிக்காக ஆகுது.
விட மாட்டேங்க ஐயா.
ம்
போயா.
ம்
என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும், ஐயோ என்ன தலையெழுத்து, என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள்.
ம் ம் அப்புறம் கடைசி அஞ்சாவது
அஞ்சாவது இருக்கா? ஐயோ, அவர் மறைமுகமாக சொல்ல பாருங்க, பிரதமர் பதவி கொடுத்தாலும் சரி ஓகே சரி, அப்படி இல்லையா சுவிஸ் பேங்க்ல ஆயிரம் கோடி ரூபாய் போட்டுரு, ஓகேவா, நீ அங்கே போட்டுரு, நான் பப்ளிக்காக விலைக்கு போக மாட்டேன்.
கொடு. ஆ ம் ம் ஆயிரம் கோடி நோவாமல் நோம்பு கும்பிட்றோம்.
என்னங்க நாங்கள் கூட சேர்ந்துட்டேன்.
ஆமாம் உண்மை.
ஒரு பெரிய மனுஷனாக வச்சா வார்த்தை மீற மாட்டார்னு நினச்சேன்.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
முதல்ல எனக்கு அந்த ஃபேமிலி புரிய வைங்களேன். டாக்டர் ராமதாஸ் ஃபேமிலி யார் யார் சொல்லுங்க. நீங்களும் டைரி அடிக்கிறீங்க.
ஆமாம், இதுனா ஒரே இதில் எப்படி சொல்கிறது? என்ன நாட்டு சுதந்திரத்துக்கு போராடினவங்களா? யாருன்னே தெரியாத ஆளுல எது வச்சுன்னு இருந்து தானே சொல்ல முடியும்.
எத்தனை ஒய்ஃபுங்க?
அவன் கணக்கு பிரகாரம் வந்து சொல்லும்போது
சரி சார் சொல்லு. இல்லை அதுக்கு இல்லை, பேப்பர் பத்தலைன்னா அந்த பக்கம் பெரிய பேப்பர் வச்சுக்கோ, அது கேட்டேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஐயா பார்த்து பெருமைப்படுவார், பாரு நம்ம mukthar மறக்காம ஞாபகம் வச்சுக்கிறான் பாருன்னு.
ஆமாம் ஆமாம்
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
இது வந்து டாக்டர் ராமதாஸுடைய அப்பாவுடைய மனைவிகள்.
ஆமாம்.
முதல் மனைவி நல்லா கிராமத்தில் இருந்தவங்க, பேர் தெரியல உங்களுக்கு. ரெண்டாவது மனைவி சுப்பலட்சுமி, கரெக்டுங்களா?
ம்.
மூன்றாவது மனைவி நவநீதம். இப்போ இதில் ராமதாஸுடைய அம்மா யாரு?
ராமதாசனுடைய அம்மா வந்து நவநீதம்.
வாயில் அடிங்க, வாயில் அடிங்க.
dr ramadoss ஐயாவுடைய அம்மா யாரு?
சத்தியசீல ராமதாசனுடைய அம்மா வந்து நவநீதம்.
சரி, மூணாவது டிக் பண்ணிக்கிறேன்.
ம்.
நவநீதம் அம்மாவுடைய கணவர் தான் சஞ்சீவிராய் கவுண்டர்.
ஆமாம்.
ராமதாஸுடைய அப்பா தான் சஞ்சீவிராய் கவுண்டர்.
இல்லை, அதில் டிஸ்பியூட் இருக்குது.
என்னங்க
அவங்க வேற ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்தாங்க, அதுதான் ராமதாஸ். அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த சஞ்சீராவை கவுண்ட் கூட சேர்ந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணதுக்கெல்லாம் பொண்ணாக பிறந்து போச்சு. அதனால் பையன் பிறக்கணும், ஏற்கனவே அவங்களுக்கு பையன் பிறந்துக்குதுன்னு இதை அழைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறார் அந்த காலத்து.
இப்போ
இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
அவர் அந்த அம்மா தான், அவருக்கு அம்மாவும் அந்த நவநீதம் தான். ஆனால் அவர் வந்து முதல்ல வேற ஒருத்தரோட சேர்ந்து குழந்தை பிறந்துடுது, அதுக்கப்புறம் கூப்பிட்டுட்டு வந்துடுறார் இவர். அந்த காலத்தில் அதான் சாதாரணங்க.
dr ramadoss ஐயா அவர்களுக்கும் சரஸ்வதி அம்மாவுக்கும் பிறந்த பிள்ளைகள்.
ஆமாம்.
முதல் பிள்ளை
காந்திமதி.
காந்திமதி, ரெண்டாவது பெட்டி, ஐயோ அன்புமணி.
ம். அன்புமணி.
இது வேற.
ஆ, பெட்டிமணி.
இருங்க, நீங்கள் வேற மாட்டிட்டாதீங்க.
ம்.
அன்புமணிக்கு வந்துட்டு அம்மா சித்தியா,
ஆமாம், சித்தி தான்.
இவங்க தான் சுசீலா.
ஆமாம்.
இந்த விஷயம் சரஸ்வதி அம்மாவுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது?
ஆ,
நீ ஜாலியாக இருக்க போ போய அப்படின்னு சொல்லுது. அதான். ஆ ம்.
கொடுத்து வச்ச மனுஷன் நமக்கெல்லாம் அப்படி அமைய மாட்டேங்குது.
அவங்களுடைய குழந்தை தான் வந்து.
இருங்க, ஒன்று நோட் பண்ணிக்கிறேன், ரொம்ப குழப்பமாக இருக்குங்க எனக்கு.
ஆ, சரி சரி.
ஒரு நிமிஷம் இருங்க.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா?
அன்புமணி என்ன பண்ணாரு, சம்யுக்தியா வந்துட்டு எப்படியும் டாக்டர் ராமதாஸுடைய சொத்துல பங்குல வந்துட்டு மூணு பேருக்கு கிடைக்க போகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
சமுக்தியா வந்துட்டு வெளியே கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம சொத்தையும் கட்சியும் ஏன் வந்து நம்ம இன்னொருத்தருக்கு தரணும் வெளியா இருக்குன்னு காந்திமதி அக்காவுடைய பையனுக்கு கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
எப்படியும் நமக்கு தானே காந்திமதி அக்கா பிளான் பண்ணாங்க, விட்டதை பிடிச்சிட்டாங்க, முடிஞ்சிச்சு.
இந்த சொத்து நம்மக்கிட்ட தான் இருக்கும், நம்ம.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
மூணாவது சஞ்சுத்ரா இப்போ நிற்குது. இப்போ சஞ்சுத்ராக்கு தான் போட்டி, சொத்து போட்டு மாதிரி. அன்புமணி பாவம் நடுவில் மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்த.
அன்புமணிக்கு ரெண்டு பிரச்சனை ஓடுது. சஞ்சுத்ரா வந்துட்டு கவிதாவுடைய தங்கச்சியுடைய பையனுக்கு தரணுமா, இல்லை தன்னுடைய மனைவி சௌமியாவுடைய அண்ணன் பையனுக்கு தரணுமான்ற ஒரு பிரச்சனை அங்கே ஓடி நிற்குது.
ம் அண்ணன் பையனுக்கு
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நான் சொத்தா கேட்டேன், அண்ணா அக்கா பாசம் ஒன்றா இருக்கணும், நம்ம செத்தாலும் பிள்ளைங்க ஒன்றுபட்டு இருக்கணும்னு நினச்சேன். நான் உனக்கு பிறக்கிறியா இல்லை இந்த பெட்டி மணி நான் அந்த அன்புமணிக்கு நான் வந்து தங்கச்சி இல்லையா, என்னப்பா இப்படின்னு பட்டீங்க அப்படின்னு இவங்க கேட்க,
ம் தங்கச்சி இல்லை. ம்
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஆனால் அப்படி ஐயா சொல்லிடக்கூடாதுங்க. யார் முன்னாடி பண்ண புள்ள தானே
புள்ளையா இருந்தால் அது என்ன இருக்குது?
அது, புள்ளையா அது.
ஏய், நான் இருக்கும்போது எங்க அப்பா செருப்பு அடிப்பீங்களா? நான் போன பிறகு அடிங்க. கை தவறி மேல படிச்சா சட்டை ஆயிடும்.
அன்புமணிக்கு சப்போர்ட் வந்துட்டு அம்மா சரஸ்வதி, ஆனால் காந்திமதிக்கு சப்போர்ட் வந்துட்டு சுசிலா சித்தி, கவிதாக்கு சப்போர்ட் வந்துட்டு சுசிலா சித்தி.
ஆமாம்,
கரெக்டா?
கரெக்டு.
ஐயா தெளிவாக சொல்றாரு, அதாவது நான் உருவாக்கப்பட்ட கட்சி, என்னுடைய கட்சி, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ, வெளியே போ, கிளம்பு கிளம்பு, வெளியே போன்னாரு.
ஆ நான் தான் எல்லாம். ஆமாம். ஆ
அன்புமணி பாவம் இப்படி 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 இப்படி.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
சொல்லுவதெல்லாம் உண்மை ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருந்துச்சு இல்லை, இந்த யாரு லட்சுமி ராமகிருஷ்ணன் நடத்துவாங்க.
ஆமாம். ஆ ஆ லக்ஷ்மணா. ஆ ஆமாம்.
இல்லை இந்த மாதிரி பிரச்சனைலாம் அந்த அம்மா தீர்த்து வைக்கிறாங்க நல்லா.
ஆமாம், அனுப்பி விடலாம், ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை.
பத்து புள்ளி அஞ்சு பேசக்கூடிய நேரமா இது?
இது மக்களுக்கான பிரச்சனைங்க. உன் குடும்ப பிரச்சனை பற்றி பேசுங்க.
ஆமா, என்னட்ட மக்களுக்கான பிரச்சனை, நம்ம என்னைக்கு மக்களை பற்றி நினைச்சிருக்கிறோம்? சும்மா மக்கள் மக்கள் மக்கள்லாம் ஏன் நம்ம பெத்த மக்கள் தான்.
மக்க ஆ அதை தான் கேட்கணும். உன் பெத்த மக்களை மட்டும்தான் நீ நினச்சிட்டு இருக்க, வேற யாரும் குடும்பம் இல்லை.
போற வழியில போலீஸ் ஜீப்ல டீசல் திருடனவன் தான் நீ. இவன் மைக்கு திருடுறவன் ஜாக்கிரதையா இருந்துக்க.
இந்த பாருங்க, மைக்கு மட்டும் தின்னு சொல்லாதீங்க.
நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்குன்னுவாங்க.
ம்
தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள், அவர் என்ன புண்ணியம் பண்ணாருன்னு தெரியல.
ம்
இன்றைக்கி அந்த குடும்பம் ஒன்றுபட்டு ஒன்று கூடி இருக்காங்க, கட்சியும் காப்பாற்றுறாங்க, கழகத்தையும் காப்பாற்றுறாங்க, கொள்கை சித்தாந்தம் தெளிவாக இருக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுபட்டு இருக்கிறாங்க.
என்ன மனுஷன்?
எல்லா தேர்தல் காலகட்டத்தில் ஐயா சொல்லுவாராம், டேய் பெட்டிமணி, நம்ம வந்து பிஜேபி கூட வேணாடா நமக்கு.
எப்படிங்க பிஜேபி கூட வானான்னு சொல்ல முடியும்? மேலே கழுத்தில் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது, அவ மேலே வழக்கு இருக்குது.
அது
ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வந்து எடுத்தாங்க இல்லைங்களா? அது ஏழு டன் கோல்டு இருக்குது. நிறைய கல்லூரிகளுக்குடைய உரிமை வழங்குறதுல பிரச்சனை இருக்குது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அன்புமணி வந்து கொடுமைப்படுத்தினது, அடிக்க போனது, அவங்க அம்மா இழுத்துன்னு போய் வீட்டில் சமாதானம் பண்ணது, எல்லா விஷயமும் தெரியும். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவுடைய நம்பிக்கைக்குரிய விசுவாசிகள் தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்முடைய ஐயாவை பெட்டி அன்புமணி ஐயா அவர்கள் அவமானப்படுத்தி விட்டார், அதற்காக நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி செருப்பு போடக்கூடாது, அப்புறம் வந்துட்டு சாட்டையால் ஆறு முறை அடித்துக்கொள்ள வேண்டும்.
செருப்பு போடாமல் நடந்து. ம்
இதுதான் நாம் ஐயாக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்.
ம்
சாட்டை எப்படி இருக்க வேண்டும் என்றால் பஞ்சு மெத்தை போல பஞ்சு நூலால் செய்யப்பட்ட சாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் முது வலிக்காமல் அடிச்சுக்குங்க.
வீடியோ கேமரா எல்லாரும் கூப்பிட்டுக்குங்க, கேமரா எல்லாம் கூப்பிட்டுக்குங்க, எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சாட்டை எடுத்து ஒரு ஆறு அடி அடிச்சுக்குங்க.
ம்
நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
அதுதான் முன்னாடியே சொல்லிட்டார் அவர் சத்தியசீலர். நான் ஏதாவது தப்பு பண்ணால் முச்சந்தில் நிறுத்தி என்ன சாட்டியால் அடிங்க.
செருப்பு போட மாட்டேன்னு சொல்றாரு, நம்ம மாட்டிக்குவோம்ல.
இல்லை, ஷூ ஷூ போட மாட்டேன்னு கூட சொல்லிட்டாரா?
ரெண்டும் தான் கணக்கு. நான் செருப்பு ஷூ தானே வரும். அதோட ஜட்டி போட மாட்டேன்னு சொல்லியிருந்தாலும் பிரச்சனை இருந்திருக்காது, யாருக்கும் தெரியாது, எதுவும் பண்ணாது.
யாரும் கே
ஐயா காப்பாத்துங்க, எனக்கு ஏற்கனவே புண்ணா இருக்கு.
சரி, கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
என்னினிய தமிழ் மக்களே, வணக்கம்.